நாம் இன்று அருள்மிகு கற்பகாம்பா உடனாய ஸ்ரீ கபாலீஸ்வர சுவாமி கோவில் திருமயிலை மயிலாப்பூருக்கு வந்திருக்கிறோம். இன்று வியாழக்கிழமை 28/11/2024 பிரதோஷம், சுவாதி நட்சத்திரம். பிரதோஷத்தை முன்னிட்டு இன்று திருக்கோவிலில் நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகமும் கபாலீஸ்வரர் உள்புறப்பாடும் தீப ஆராதனைகளும் நடைபெற இருக்கின்றன. அவற்றினை காண்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கைலையே மயிலை, மயிலையே கைலை. சனீஸ்வரர் சன்னதிக்கு பின்னாடி இது எழுதி வச்சிருக்காங்க, பிரதோஷ மகிமை. பிரதோஷம் ஏன் கொண்டாடுறோம், தோஷம் என்றால் என்ன? பிரதோஷம் என்றால் பெரிய பாவம், பஞ்சமா பாவங்களாக மது, மங்கை, பொய், கொலை, கொள்ளை பெரிய தடை என்று பொருள். முற்பிறவியிலும் பிறவியிலும் இப்பிறவியிலும் மனிதர்கள் செய்கின்ற பாவங்கள் தடைகள் நீங்கி வாழ ஒரே வழி சிவபெருமான் கருணையோடு மனிதர்களுக்கு அருளியிருக்கும் பிரதோஷ கால தரிசனமாகும். இந்த பிரதோஷ தினத்தன்று மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள் சிவாலயம் சென்று சிவபெருமானையும் பார்வதி தேவிக்கும் நந்தி எம்பெருமானுக்கும் பூஜை செய்து வந்தால் மனிதர்கள் செய்கின்ற பாவங்கள், அதனால் ஏற்படுகின்ற தோஷங்கள், தடைகள் எல்லாம் விலகி நல்ல பலன் அடையலாம். இப்பிரதோஷ பூஜை ஈஸ்வரர் உள்ள சிவாலயங்கள் எல்லா கோவில்களிலும் நடைபெறும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பிரதோஷ பூஜை நடைபெறும்போது ஓம் பவாய நமக, ஓம் ருத்ராய நமக, ஓம் ரிடாய நமக, ஓம் ஈசானாய நமக, ஓம் ஸ்தானவே நமக, ஓம் சம்பவே நமக, ஓம் சர்வாய நமக, ஓம் உக்ராய நமக, ஓம் வர்க்காய நமக, ஓம் பரமேஸ்வராய நமக, ஓம் மகாதேவாய நமக போன்றவைகளை சொல்லும்போது நம்முடைய துன்பங்கள் யாவும் எம்பெருமான் நீக்குகின்றார். மகிமைகள்: வறுமை ஒழிந்து செல்வம் சேர்ப்பர், நோய் நீங்கி நலம் பெறுவர், பாவம் தொலைந்து புண்ணியம் எய்துவர். பலன்கள்: ஒரு ஒரு பொருள் கொடுத்தா, பிரதோஷ பூஜைக்கு ஒரு ஒரு பொருள் கொடுத்தாக்கா ஒன்று ஒன்றுன்னு சொல்கிறாங்க. தேன் கொடுத்தால் இனிய சாரீரம் ஏற்படும், பஞ்சாமிர்தம் தந்தால் செல்வ செழிப்பு ஏற்படும், இளநீர் தந்தால் நல்ல மக்கட்பேறு கிட்டும், எண்ணெய் தைலம் கொடுத்தால் சுக வாழ்வு கிட்டும், சந்தனம் தந்தால் தெய்வ சக்தி பெறலாம், மலர்கள் கொடுத்தால் தெய்வ தரிசனம் கிட்டும், பன்னீர் கொடுத்தால் தடைகள் நீங்கும். நான் பால் கொடுத்தேன். பால் கொடுத்ததுனால அனைத்து பலனும் கிடைக்கும். முருகர் சன்னதி, சிங்கார வேலவர் கபாலீஸ்வரர் கோவில் முருகர் சன்னதி. இது கிழக்கு கோபுரம்.
இதோ கபாலீஸ்வரருக்கு பெரிய மாலை செல்கிறது பிரதோஷ நாயகருக்கு அணிவிக்க. அங்கே நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் நடந்து கொண்டிருக்க தீபாராதனை காட்டப்படுகிறது. இங்கே பார்த்தால் கொடிமரம், கொடிமரத்தின் மேல் நந்திகேஸ்வரர், நந்திகேஸ்வரர் கொடிமரத்தின் மேல் அமர்ந்து சிவபெருமானை வழிபடும் காட்சி. மேற்கு கோபுரம் நுழைவாயில். பக்தர்கள் அனைவரும் குழுமி இருந்து இந்த அபிஷேக காட்சிகளை கண்டு இன்புறும் காட்சி. பிரதோஷ காலத்தில் கந்தர் அனுபூதி என்னும் ஸ்லோகத்தை கையில் அந்த இது வைத்துக்கொண்டு அனுசந்திக்கிறார்கள். அந்த கந்தர் அனுபூதி என்னும் அந்த ஸ்லோகத்தை சொல்கிறார்கள். இப்பொழுது எப்படி துதிக்கிறார்கள் முருகப்பெருமானை என்று பாருங்கள். பக்தி சிரத்தையுடன் பெருமானை துதித்து விட்டு இப்போது கந்தர் அனுபூதி என்னும் ஸ்லோகத்தை இப்போது துதிக்கிறார்கள். அற்புத காட்சி. உட்பிராகார புறப்பாடு காண இருக்கும் பிரதோஷ நாயகர் கபாலீஸ்வரர் வெள்ளி விடையின் மேல் தரிசனம். கபாலீஸ்வரர் கோவில் மேற்கு கோபுரம், மேற்கு கோபுரம் உள்ளே கொடிமரம், மேற்கு கோபுரம் உள்ளே கொடிமரம், கபாலீச்சரம். வாருங்கள், நாம் அப்படியே கோவிலுக்குள் செல்வோம். அங்கே நந்திகேஸ்வரருக்கு அலங்காரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அபிஷேகம் முடித்து அலங்காரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்கத்தில் சென்று வீடியோ எடுக்க முடியாது. பெருமளவில் பக்தர்கள் குழுமியுள்ளார்கள் பிரதோஷ விழாவினை காண.
மயிலுருவில் அம்பாள் இறைவன் சிவபெருமானை வழிபடும் காட்சி அற்புதம். கொடிமர தரிசனம். சிவபெருமானுக்கு சாம்பிராணி புகை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. கையிலேயே மயிலே அபிஷேகம் முடித்து தீபாராதனைக்கு மணி அடிக்கும் காட்சி, மணி ஒலிக்கும் காட்சி. ஒரு அற்புதமான சூழல். திருமயிலை கபாலீச்சரம். கொடிமர தரிசனம். சாரி.
என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மன்னு காவிரி சூழ் திருவலஞ்சுழிவானனை வாயார பன்னி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே வானவர்கள் தானவர்கள் வாதைபட வந்தது ஒரு மாகடல் விடம். தானமுது செய்து அருள் புரிந்த சிவன் மேவு மலை தன்னை வினவில் ஏனம் இனமானினொடு கிள்ளை திணை கொள்ள எழிலார் கவனினான் கானவர்தம் மாமகளிர் கனகமணி விலகு காளத்தி மலையே. நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலருவதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையாரக் கும்பிட்டு கூத்துமாடி சங்கராசய போற்றி போற்றி என்றும் அலை புனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டன நெருங்கி வன்பொழில் சூழ்ந்து எழில் பெற நின்ற காவிரி கோட்டிடை குறும்பை மென்முலை கோதைமார் குடைந்தாடு பாண்டிக் கொடுமுடி விரும்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நமச்சிவாயவே. பேராசையாம் இந்த பிண்டம் மர பெருந்துறையான் சீரார் திருவடி என் தலைமேல் வைத்தவிரான் காரார் கடல் நஞ்சை உண்டு உகந்த காபாலி போரார் புறம்பாடி பூவல்லி கொய்யாமோ அங்கணன் கைலை காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு நம் குருமரபுக்கெல்லாம் முதல் குருநாதனாகி பங்கையத்துளவும் நாடும் வேத்திரப்படை பொருந்த செங்கை எம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி.
திருக்கோவிலை சுத்தமாக வைத்திருக்க பக்தர்கள் உதவி செய்ய வேண்டும். நன்றி கபாலீஸ்வரர்.
ब्राह्मये
தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே.